அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம Hazara Creation பண்ண போகிறது இறால் தொக்கு. இந்த இறால் தொக்கு சாம்பார் சாதம், ரச சாதமுக்கெல்லாம் நல்லா இருக்கும். புளி சாதத்துக்கும் நல்லா இருக்கும். இறால் தொக்குக்கு தேவையான பொருட்கள்: மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை எலுமிச்சை பழம், ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், two teaspoon ginger garlic paste, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகு ஜீரகத்தூள், உப்பு, மிளகாத்தூள். நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் இறாலில் ஒன் டீஸ்பூன் உப்பு, one teaspoon ginger garlic paste, one teaspoon மஞ்சத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள். அரை லெமனை புழிஞ்சு நல்லா கலந்து விட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற விடுங்க. ஒரு கடாயில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஊற வச்சிருக்க இறாலை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இறால் பொரிச்ச எண்ணெயிலே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், உப்பு, மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தக்காளியும் சேர்த்து தக்காளி நல்லா வதங்குறதுக்காக வேண்டி மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசிஞ்சு வரணும். ஹாஃப் கப் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக விடுங்க. வெங்காயமும் தக்காளியும் கனிஞ்சத்தோட நம்ம பொரிச்சு வச்சிருக்க இறாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வேக விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இறால் தொக்கு ரெடி. ஒன் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்து ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டு நல்லா கலந்து விடுங்க. லாஸ்ட்ல கொஞ்சம் மல்லிக்கீரை தூவி விட்டு பரிமாறுங்க. சுவையான இறால் தொக்கு ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.